நகை ரேட்டு குறைஞ்சிருக்கு. இந்த டைம் நகையை அடகு வச்சுட்டு எவ்வளோ சவரன் எடுக்கலாம், அந்த நகையை எப்படி திருப்பலாங்கிறது தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோ ஃபுல்லா பாருங்க.
இப்போ வந்துட்டு நகையை வந்துட்டு அடகு வச்சுட்டோம், அதை எப்படி மீட்கிறது, நான் எந்த மாதிரி ஃபாலோ பண்ணுவேன் அப்படின்னு. ஸோ நான் வந்து கண்டிப்பாக நகை ரேட்டு குறையும் போது இந்த மெத்தடை தாங்க ஃபாலோ பண்ணுவேன். எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். நான் எந்தெந்த டைமில் நகையை அடகு வைப்பேன்னு பார்த்தீங்கன்னா, நகை சீட்டு போட்டிருக்கேன் அப்படின்னா.
Hi friends, welcome to Gold and Money Savings video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நகை அடகு வச்சுட்டு நகை எடுக்கிறது, நகை எப்படி திருப்புறது அப்படிங்கறத பார்க்க போறோம். ஸோ இந்த நகை அடகு வச்சு எடுக்கிறதுன்றது பார்த்தீங்கன்னா, 2 சவரன் அடகு வச்சா எவ்வளவு சவரன் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சப்ஸ்கிரைபரும் கேட்டிருந்தாங்க. ஏன்னா கோல்டு ரேட் இப்போ வந்து குறைஞ்சிருக்கு, அதனால எனக்கு சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ கோல்டு ரேட் வந்து நல்லாவே குறைஞ்சிருக்கு. ஸோ இந்த டைம் வந்துட்டு குறைஞ்சிருக்கிறது மிகப்பெரிய வாய்ப்பு. அதை நம்ம யூஸ் பண்ணிக்கணும். அதை யூஸ் பண்ணிக்கணுன்றதுக்காக இருக்கிற நகையை அடகு வச்சுட்டு நம்ம வந்துட்டு அதையும் வெட்டி ஆக்கிடக்கூடாது, அதாவது வேஸ்ட் ஆக்கிடக்கூடாது. ஸோ நகையை அடகு வைக்கிறதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் வீட்டில் டிஸ்கஸ் பண்ணிட்டு அவங்களோட ஒப்பீனியன் கேட்டுட்டு தான் நீங்க பண்ணணும். ஸோ அதுக்கான வந்து டிப்ஸும் இந்த வீடியோல சொல்லியிருக்கேன். அந்த நகையை 2 சவரன் அடகு வச்சா எத்தனை சவரன் எடுக்கலாம் அப்படிங்கிற டிப்ஸும் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மெயினா வந்து இப்போ எல்லாரும் கேட்கறது, நிறைய பேர் பண்ணக்கூடிய விஷயங்கள் என்ன பாத்தீங்கன்னா, நகை ரேட்டு குறைஞ்சிருக்கு அப்படின்ன சட்டுன்னு அடகு வச்சுட்டு எடுத்திருக்காங்க நிறைய பேர் வந்துட்டு.
ஸோ 2 சவரன் அடகு வச்சா எத்தனை சவரன் எடுக்கலாம் அப்படின்றத கேட்டிருந்தாங்க. ஸோ 2 சவரன்றது 16 கிராம். ஸோ நான் வந்து 15 கிராம் எடுத்திருக்கேன். மேபி ஸ்டோன் அந்த மாதிரி இருந்துச்சு, பழைய நகையாக இருந்துச்சுன்னா 1 கிராம் லெஸ் பண்ணுவாங்க. ஸோ அதனால் 1 கிராம் லெஸ் பண்ணிவிட்டு 15 கிராம் எடுத்திருக்கேன். 1 கிராம் 5000 ரூபாய் கொடுத்துட்டு இருந்தாங்க கோல்டு லோனில். ஸோ இப்போ வந்து 4500 தான் கொடுக்குறாங்க. ஏன்னா கோல்டு ரேட் குறையும் போது நமக்கான கொடுக்குற லோனும் கண்டிப்பாக குறையும். ஸோ இது வந்து எந்தெந்த பேங்க்கில் வந்துட்டு இந்த மாதிரி கொடுக்குறாங்கன்னு எனக்கு தெரியல. பட் வந்து கனரா பேங்க்கில் நான் விசாரித்தப்போ 4400ன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு 4500 அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த 4500மே வந்து பார்த்திங்கன்னா 6 மந்த் ஸ்கீமில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால தான் நான் 4500ன்னு போட்டிருக்கேன். ஸோ ஏன் இப்படி குறைஞ்சிருக்கு, நான் அவ்வளோ ரேட்லாம் கம்மியாகலை அப்படின்னு சொல்லி சொல்லும்போது சொல்லிட்டாங்க, இல்லை மேம் நீங்கள் கோல்டு ரேட் வந்துட்டு இப்போ நல்லாவே குறையும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால எங்களோட ஹெட் ஆஃபீஸ்லேருந்து எங்களுக்கு கொடுத்தது வந்து பார்த்திங்கன்னா 1 கிராமுக்கு 4500 தான் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால நாங்கள் வந்து கம்மி பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ நீங்கள் வந்து அடகு வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்கள் பேங்க்ல எல்லாம் எவ்வளோ கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ 15 கிராம் அப்படிங்கிறப்போ 15 கிராம் இன்ட்டு 4500ன்னு போட்டோம் அப்படின்னா 67,500 ரூபாய் நமக்கு கிடைக்கும். ஸோ நம்ம ரவுண்டப்பாக ஒரு 70,000 ரூபாய் எடுத்துக்கணும். மிச்ச பேலன்ஸ் அமௌண்ட்டு போட்டுன்னு ஒரு 70,000 ரூபாய் நம்ம கையில் வச்சுருக்கோம் அப்படின்னா நம்ம எத்தனை சவரன் கிட்டே எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ நம்ம அடகு வைக்கிறதே 2 சவரன் தான். ஸோ எக்ஸ்ட்ரா வந்து எடுக்கணும் அப்படின்னா 2 சவரனுக்குள்ளே தான் எடுக்க முடியும். நம்ம எவ்வளோ அடகு வைக்கிறோமோ அதுக்குள்ளே தான் நகை எடுக்க முடியும். 2 சவரன் அடகு வச்சுட்டு 2 சவரனே எடுக்க முடியாது. ஏன்னா கொடுக்குற அமௌண்ட்டு கம்மியாக தான் இருக்கும். ஸோ 2 சவரன் அடகு வச்சா 1 சவரன் எடுக்கலாம். 4 சவரன் அடகு வச்சா 2.5 சவரன் அந்த மாதிரி எடுக்கலாம். ஸோ இப்படி தான் எடுக்க முடியும். ஸோ இதில் என்ன பெரிய ஒரு பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா, இந்த நகையும் நீங்கள் திருப்பி இருக்கணும், எடுத்த நகையும் பத்திரமா வச்சுக்கணும். அப்படின்னா மட்டும்தான் நம்ம வந்துட்டு லாபம் நமக்கு வந்து கிடைக்கும், நகையும் இருக்கும், அதிகமாக நம்ம சேர்க்க முடியும்.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 70,000 ரவுண்டாக வச்சுருக்கீங்க அப்படின்னா ஒரு சவரன்னா 8 கிராம் எடுக்கலாம், 1.25 சவரன்னா 10 கிராம் கிட்டே எடுக்கலாம். ஸோ 8 கிராமோட 2 கிராம் சேர்த்து நம்ம எடுக்கலாம். இப்போ நான் வந்து 10 கிராம் எடுக்கிறதுக்கு கால்குலேஷன்ஸ் போட்டிருக்கேன். ஸோ 10 கிராம் இன்ட்டு 6,400 ரூபாய் போயிட்டு இருக்கு கோல்டு ரேட்டு. போட்டோன்னா 64,000 ரூபாய் வருது. நான் வேஸ்டேஜ் கம்மியாக போட்டிருக்கேன் 5%ன்னு சொல்லிட்டு. ஒருவேளை நீங்கள் எடுக்கிற ஜுவல்லரி வந்துட்டு வேஸ்டேஜ் அதிகமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இன்னும் கூட கொஞ்சம் அமௌண்ட்டு கொண்டு போகிற மாதிரி இருக்கும். 70,000 சொன்ன இடத்துல 80,000 75,000 அந்த மாதிரி கொண்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ 5% வேஸ்டேஜுக்கு 3,200 ரூபாய் வந்திருக்கு. அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், 10%ன்றப்போ 7,000 ரூபாய் கிட்ட வந்துடும். 15%ன்றப்போ கண்டிப்பாக வந்து ஒரு 10, 15, 11,000 ரூபாய் கிட்ட வந்துடும். ஸோ இப்போ நான் 5%ன்னு போட்டிருக்கேன். ஸோ எப்பயுமே நீங்கள் வந்து நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ரெடி கேஷ் கொண்டு போய் நீங்கள் ஜுவல்லரி எடுக்கிற ஒரு நிலைமையில இருக்கீங்க அப்படின்னா உங்ககிட்ட ரெகுலர் யூஸ்க்கு வியர் பண்ணக்கூடிய, அதாவது நார்மலாக நம்ம போடுவோம்ல செயின் மாடல், அந்த மாதிரி இல்லைன்னா அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஸோ சீட்டு போட்டு எடுக்கிறீங்க அப்படின்னா நல்ல ட்ரெண்டிங்கான நகையை எடுத்துக்கோங்க. ஸோ எந்தெந்த டைம் எப்படி நகையை எடுக்கணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுட்டீங்க அப்படின்னா ஈஸியாக நம்ம வந்து லாபமாக எடுக்க முடியும். நான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி கேஷ் அப்படின்னு போயிட்டாலே ரொம்ப சிம்பிளான நகையை தான் செலக்ட் பண்ணுவேன். ஏன்னா நம்ம அதுவும் வியர் பண்ணுவோம், நல்ல ட்ரெண்டிங்காக ட்ரெடிஷ்னலாக இருக்க நகையை நம்ம வியர் பண்ணுவோம். ஸோ எல்லா டைமும் ஒரே மாதிரியே நம்ம வந்துட்டு வியர் பண்ணிட்டு இருக்க மாட்டோம். ஸோ சீட்டு போட்டால் நல்லா ஆன்டிக் அந்த மாதிரி செலக்ட் பண்ணி நல்லா வந்து டர்க்கி மாடல் ட்ரெண்டிங்காக இருக்கிறது, ஸோ நிறைய designs Dubai model, Kerala model அப்படி போயிட்டு நான் எடுப்பேன் நகை. இதுவே ரெடி கேஷ் இருக்குது அப்படின்னா நம்ம வந்துட்டு மேக்ஸிமம் சூஸ் பண்ணுறது தாலி செயின், அந்த மாதிரி வந்துட்டு நார்மல் செயின் மாடல். ஸோ தாலி செயின் சொல்கிறத காட்டிலும் நார்மல் செயின் மாடலில் வந்துட்டு வேஸ்டேஜ் கம்மியாக இருக்கிறதா பார்த்து அதுலேயும் பயங்கரமாக தேடி பிடிச்சி செலக்ட் பண்ணி வேஸ்டேஜ் கம்மியாக இருக்கிறத பார்த்து நான் வந்து ரெடி கேஷ்க்கு எடுப்பேன். ஸோ இது என்னோட ஃபாலோப்பு. நீங்கள் முடிஞ்சுன்னா இதை ட்ரை பண்ணுங்கள். முடியலன்னா அப்போ வேஸ்டேஜுக்கான அமௌண்ட்டு கொஞ்சம் அதிகமாக கட்டுற மாதிரி இருக்கும், அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ நான் இதை ஃபாலோ பண்ணுறது வந்து எனக்கு ரொம்பவே லாபத்தை கொடுத்துருக்கு நிறைய விஷயத்தில். ஸோ முடிஞ்சிச்சுன்னா ரெடி கேஷாக இருந்துச்சுன்னா வேஸ்டேஜ் கம்மியாக இருக்கிற நகையாக எடுங்க. அதாவது செயின் மாடலில் கோதுமை செயின், தாலி செயின், ஸோ இல்லை அந்த மாதிரிலாம் என்கிட்ட இருக்குது அப்படின்னா நார்மலாக குட்டியாக வந்துட்டு மாடலில் வச்சு நார்மல் செயின்ஸ்லேயே வந்துட்டு வேஸ்டேஜ் கம்மியாக இருக்குது அந்த மாதிரி மாடல் எடுங்க. அதையும் மீறி என்னால் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்துட்டு அந்த அமௌண்ட்டுக்கு கோல்டு காயினை பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துடுங்க. ஸோ அந்த காயினை பர்ச்சேஸ் பண்ணி வச்சுட்டு நீங்கள் நகை சீட்டு போடும்போது சேமாக அந்த நகையை வந்து அந்த காயினை போயிட்டு டெபாசிட் பண்ணி வச்சுருங்க. ஸோ ரெண்டுமே இப்போ ஜனவரியில் நகை சீட்டு போடுறீங்க அப்படின்னா ஜனவரிலேயே போய் அந்த கோல்டு காயினையும் டெபாசிட் பண்ணும்போது சேம் ரெண்டுக்குமே 11 மந்த்து தான் வந்துட்டு ஸ்கீம் வந்து அந்த டேட்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்படிங்கிறப்ப ரெண்டுமே 11 மந்த்தில் சேம் டேட்டில் முடியும் போது நீங்கள் இந்த நகைக்கும் வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துக்கலாம், இதுக்கும் வேஸ்டேஜ் இது எல்லாமே எடுத்துக்கலாம். ஸோ நகை சீட்டு ஒரு வந்துட்டு ஒரு 3 சவரனில் போட்டிருக்கீங்க, 3 சவரனில் கோல்டு காயின் வச்சுருக்கீங்கன்னா 6 சவரனுக்குமே வேஸ்டேஜே இல்லாமல் நீங்கள் வந்து ஜுவல்லரி பர்ச்சேஸ் பண்ணிட்டு வர முடியும். அப்படி நீங்கள் அந்த மாதிரி நகை எடுக்கும் போது நல்லா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாடலில் நல்ல அதிகமான வேஸ்டேஜ் உள்ள ஜுவல்லரியை கூட நீங்கள் எடுத்துக்க முடியும்.
மேபி உங்கள் கடையில் ஒரு 18% கொடுத்துருக்காங்க, நீங்கள் வந்து 22%, 23% எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஒரு 5%க்கான அமௌண்ட்டு கட்டுறது மாதிரி தான் இருக்கும். பேலன்ஸ் அமௌண்ட்டு கடையே வந்துட்டு அவங்க இதில் போட்டுப்பாங்க. ஸோ அதனால் எப்படிங்கிறத பிளான் பண்ணிக்கோங்க. ஸோ என்னோட ஒப்பீனியனில் நான் ஸ்ட்ராங்காக சொல்கிறது, ரெடி கேஷ்னால் வேஸ்டேஜ் கம்மியாக உள்ள பொருள் எடுங்க. எக்ஸாம்பிளுக்கு கோல்டு காயின் அந்த செயின் மாதிரி உள்ளதில். அப்படி இல்லை, நான் வந்துட்டு ரெடி கேஷ் பண்ணல, சீட்டு தான் போடுறேன்னா நீங்கள் வந்து சீட்டு போட்டு எடுக்கும்போது தாராளமாக ஹெவியான பொருளாக எடுத்துக்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நகையை அடகு வச்சுட்டு நகை ரேட்டு குறைஞ்சிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் வந்துட்டு நம்ம எடுக்க போகிறோம் அப்படிங்கிறதுனால நான் வந்துட்டு ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு வேஸ்டேஜ் போட்டிருக்கேன். ஏன்னா இதை கீழே வந்துட்டு அவ்வளோ தெளிவாக கமெண்ட் பண்ணுவாங்க, நீங்கள் வேஸ்டேஜ் ரொம்ப கம்மியாக போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் என் சைட்ல இருந்து நான் சொல்கிற ஒரு விஷயம், நீங்கள் ரெடி கேஷ் எப்போ கொண்டு போனாலும் சரி, அது கோல்டு ரேட் ஏறினாலும் சரி, கோல்டு ரேட் குறைஞ்சாலும் சரி, எந்த டைம்னாலும் ரெடி கேஷ் அப்படின்னு போயிட்டீங்கனாலே வேஸ்டேஜ் வந்து கண்டிப்பாக கம்மியாக இருக்கிறத பார்த்துட்டு தான் நீங்கள் எடுக்கணும். ஏன்னா அதில் நம்ம அமௌண்ட்டு வந்து வேஸ்டேஜ்க்கான அமௌண்ட்டு கொடுக்கணும். இப்போ 5% நான் சொன்ன மாதிரி 3200, அப்போ 10%ன்னு போகும்போது 6800, 6400 அந்த மாதிரி வந்துடும். ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், அதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 1.25 சவரன் 10 கிராம் எடுக்கும்போது 10 கிராம் இன்ட்டு 6400 ரூபான்னு போட்டோம்னா 64,000 ரூபாய் வருது. அதுக்கு 5% வேஸ்டேஜ் போட்டால் 3200. இது ரெண்டையும் ஆட் பண்ணோம்னா 67,200 ரூபாய் வருது. 3% GST 2016, ரெண்டையும் ஆட் பண்ணோம்னா 69,716 ரூபாய் வருது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் போட்டு நம்ம எடுக்கிறது. ஒருவேளை நீங்கள் வந்து வேஸ்டேஜ் இல்லாமல் எடுக்க போறீங்க அப்படின்னா 64,000 கொண்டு போய் டெபாசிட்டும் பண்ணி வைக்கலாம். ஸோ அதே சேம் இந்த 10 கிராமுக்கு வந்துட்டு 6400 சேம் கோல்டு ரேட் கம்மியான ரேட்டு போட்டு தான் உங்களுக்கு வந்து எடுத்துப்பாங்க. இப்போ நீங்கள் 70,000 கொண்டு போனீங்கன்னா டிவைடர் 6400 ரூபா ஒரு கிராம் ரேட்டை போட்டு உங்களுக்கு எவ்வளோ கிராம்ஸ் வருதோ அந்த கிராமை ஏற்றி வச்சிருப்பாங்க. ஸோ இதில் 10 கிராம் வருதா, இங்கனக்குள்ள வந்துட்டு ஒரு 11 கிராம் கிட்ட வரும், 11 கிராம் புள்ளி சம்திங் வரும். ஸோ அந்த 11 கிராம் வரும்போது அதை வந்து பாண்டில் எழுதி கொடுத்துருவாங்க. ஸோ அப்படியே அந்த 11 கிராமை நம்ம 11 மாதம் கழிச்சு நம்ம போய் அந்த 11 கிராமுக்கு வேஸ்டேஜ் இல்லாமல் 3% GST மட்டும் பே பண்ணி எடுத்துடலாம். இந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா நம்மளோட 70,000க்குமே நம்ம தங்கத்தை சேமிச்சு வச்சுட்டோம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா 11 கிராம், ஒரு கிராமே நமக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்குது. ஆனால் இந்த இடத்துல பாருங்க, சேம் அதுவும் வந்து 70,000 ரூபாய் கிட்ட வந்துருச்சு. ஆனால் நம்ம எடுத்திருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 10 கிராம் தான், வேஸ்டேஜுக்கான அமௌண்ட்டு லாஸ் பண்ணுறோம். ஸோ இந்த இடத்துல GST மட்டும்தான் நம்ம பே பண்ணுவோம், வேஸ்டேஜுக்கான அமௌண்ட்டு லாஸ் பண்ண மாட்டோம். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த இடத்துல நம்ம எந்த பொருள் வேணாலும் எடுத்துக்கலாம். இது வேஸ்டேஜ் கம்மியாக இருக்கிறதுனால நம்ம செயின் மாடல், சும்மா நார்மல் டிசைன்ஸ் உள்ள மாடல் தான் நம்ம இந்த இதுக்கு எடுப்போம். இந்த ரெடி கேஸ் கொண்டு போயிட்டு உடனே எடுக்கிறது. இந்த டெபாசிட் பண்ணி வைக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா நமக்கு பிடிச்ச நல்ல ஒரு என்ன சொல்கிறது, நல்ல ட்ரெண்டிங்காக இருக்கிற டிசைன்ஸை நம்ம எடுத்துக்க முடியும், வேஸ்டேஜ் அதிகமாக இருக்கிறத. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா 1 கிராமுக்கு மேலே அதிகமாக கிடைக்கும். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா வேஸ்டேஜுக்கான அமௌண்ட்டு லாஸ் ஆகாது. அது போக ஜிஎஸ்டி மட்டும் நம்ம பே பண்ணுவோம். ஸோ இவ்வளோ விஷயங்கள் டெபாசிட்ல இருக்குது. ஸோ இப்போ நிறைய பேர் அதை நல்லா தெளிவாக புரிஞ்சுட்டு டெபாசிட் பண்ணுறதுல பார்க்குறாங்க. இன்னும் சில பேர் என்ன பண்ணியிருக்காங்க, நகை ரேட்டு குறைஞ்சோம்னா அந்த டிஜிகோல்டு ஆப்பில் வந்துட்டு 2 கிராம் 3 கிராம்னு ஆட் பண்ணி வச்சுட்டாங்க. ஸோ இதுவுமே பக்காவாக பண்ணலாம். ஸோ என்னை பொறுத்தவரையும் நான் டிஜிகோல்டு ஆப்பில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 2 கிராம், அப்புறம் ஒரு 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 கிராம் கிட்ட அந்த மாதிரி வந்துட்டு நான் ஆட் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ இன்னுமே வந்து ஒரு சம் அமௌண்ட் வச்சுருக்கேன். கோல்டு ரேட்டு குறையுமா என்ன அப்படின்னு பார்த்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். குறையும் போது கட்டிக்கலாம்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஆடி ஆஃபர் வந்து போட்டுட்ருக்காங்க. ஸோ அந்த ஆஃபரை யூஸ் பண்ணிட்டு எடுக்கிறவங்களும் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. கோல்டு ரேட் குறைஞ்சிருக்கு அப்படின்னா அதில் நகை எடுக்கணும்னு நினப்பு இருந்துச்சுன்னா தாராளமாக எடுத்துக்கோங்க. பட் அதுக்கான சில கண்டிஷன்ஸ்லாம் இருக்குது, அதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஸோ அது என்னங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். இப்போ நீங்கள் வந்து 2 சவரன் அடகு வச்சிங்க அப்படின்னா 10 கிராம் கிட்ட எடுக்கலாம். ஸோ அதுக்கான பிளான் வந்துட்டு இந்த டைம் யூஸ் பண்ணிட்டு நீங்கள் எடுத்துக்க முடியும். இதுவே 6800 900 அப்படின்னா கண்டிப்பாக அந்த 10 கிராம் எடுக்கிறதுக்கு பதிலாக ஒரு 7 கிராம், எனக்கு தெரிஞ்சு 7 கிராம் 8 கிராம் என்ன எடுத்துருக்க வாய்ப்பு இருக்கும். ஸோ எப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ வந்துட்டு நகையை வந்துட்டு அடகு வச்சிட்டோம், அதை எப்படி மீட்கிறது, நான் எந்த மாதிரி ஃபாலோ பண்ணுவேன் அப்படிங்கிறத தான் இதில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ வாங்க அதையும் பார்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நகையை அடகு வச்சுட்டேன் அப்படின்னா அதை கொண்டு போய் பேங்க்ல வந்துட்டு கவர்மெண்ட் பேங்க்கை சூஸ் பண்ணி தான் நான் அடகு வைப்பேன். ஸோ எல்லாருக்குமே தெரியும், நான் வைக்கிறது Canara bank, Indian Overseas bank, இந்த மாதிரி பேங்க்ல தான் நான் அடகு வைப்பேன். ஸோ நீங்களும் அடகு வைக்க போறீங்க அப்படின்னா அதை சூஸ் பண்ணக்கூடிய பேங்க் வந்து கவர்மெண்ட் பேங்காக இருக்கணும், வட்டி குறைவாக இருக்கணும். ஸோ அந்த பேங்க்கோட ஃபீட்பேக் தெரிஞ்சிருக்கணும். நம்ம எப்படி நகை எடுக்க போறதுக்கு ஒரு ஃபீட்பேக் வச்சிருக்கோமோ பேங்க்குக்குமே ஃபீட்பேக் இருக்கணும். ஏன் சொல்றேன்னா, இப்போ பேங்க்ல வந்து நிறைய சீட்டிங் நடக்குது, நகைகளை வந்துட்டு கட் பண்ணி எடுக்கிற மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. அதனால அடகு வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த பேங்க்கோட டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. ஸோ எல்லா பிரான்ச்லையும் இப்படி நடக்குமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. எஸ்பிஐ இப்போ பார்த்தீங்கன்னா நடக்குது, ஆனால் எஸ்பிஐல ஒரு சில பிரான்ச்ல தான் நடக்குது, எல்லா பிரான்ச்லையும் நடக்குமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஸோ அதனால வந்துட்டு நீங்கள் வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த பேங்க்ல இந்த மாதிரி ஏதாச்சும் தவறுதலான ஒரு ஃபீட்பேக் இருக்கா என்னன்றதை தெரிஞ்சுட்டு அடகு வைங்க. இப்போல்லாம் அதையும் பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நம்ம இருக்கோம். ஏன்னா நகையை கொடுத்துட்டோம், திரும்ப வந்துட்டு வாங்கும்போது குறைவாக இருக்குது அப்படின்னா அது ரொம்பவே கஷ்டம். அதுக்கு போராடி சண்டை போட்டு வாங்குறதுக்குள்ளேயே அது ஒரு பாடாயிரும். நம்மளே கொண்டு போய் கஷ்டத்துக்கு அடகு வைக்கிறோம். அதில் சில பேர் இந்த மாதிரி வந்துட்டு தின்னுட்டு போகணும்னு நினைக்கிறாங்க. ஸோ எனக்கு வந்து அதெல்லாம் கேட்கும்போது அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. அதனால தான் தெளிவாக சொல்கிறேன், இப்பயும் பேங்க்ல அடகு வச்சாலும் பேங்க்கோட ஃபீட்பேக்கை தெரிஞ்சுட்டு அடகு வைங்க. இல்லைன்னா படிக்காமல் அந்த மாதிரி இருக்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டம். அதை வந்து தெரியாமலே போயிடும் கடைசி வரைக்கும். அவங்க போயிட்டு அட்டையை கொடுத்து வாங்கிட்டு வரவும், கழுத்தில் போட்டுக்க வியர் பண்ண, அப்புறம் ஒரு காலகட்டத்தில் தான் தெரியும். இப்போ அந்த மாதிரிலாம் ஒருத்தவங்க சிக்கினாங்க. அவங்க போய் வந்து நகையெல்லாம் திருப்பிட்டு வந்துட்டாங்க. திருப்பிட்டு வந்து ஒரு 1 வீக் 2 வீக்ஸ் கழிச்சு தான் பார்த்துருக்காங்க, என்னடா செயினில் வந்துட்டு ஏதோ கம்மியாக இருக்குது அப்படின்ற மாதிரி பார்க்கும்போது தான் தெரிஞ்சிருக்கு அதுலேருந்து கட் பண்ணி எடுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. அவங்க திரும்ப போய் கேட்கவும் முடியல, என்ன பண்ணுறதுன்னு தெரிய முடியாமல் விட்டுட்டாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் செயல்கள் இருக்குது. அதனால் பேங்க்கில் அடகு வைக்கிறதுக்கு முன்னாடி எல்லாமே டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. வட்டி என்னென்ன தெரிஞ்சுக்கணும்னா வட்டியை பற்றி தெரிஞ்சுக்கணும். எவ்வளோ வட்டி கொடுக்குறாங்க, ஒரு கிராம் என்ன ரேட்டு கொடுக்குறாங்க, பேங்க்கோட ஃபீட்பேக் எப்படி இருக்குது, ஸோ அந்த கடையில் ஏதாச்சும் ஃபோர்ஜரி அந்த மாதிரி நடந்திருக்கா பேங்க்கில் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அடகு வைங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அடகு வைக்கிறதுக்கு நீங்கள் வந்து ஓகே அப்படின்னு முடிவு எடுத்துட்டிங்கன்னா உங்கள் ஹஸ்பண்ட்டை கண்டிப்பாக நீங்கள் கேட்டுட்டு உங்கள் வீட்டில் உள்ளவங்கள்ட்ட ஒப்பீனியன் கேட்டுட்டு அதுக்கப்புறம் அடகு வச்சுட்டு நகையை எடுக்கலாமா அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் முடிவு பண்ணீங்க அப்படின்றது கண்டிப்பாக கஷ்டத்தில் போய் முடிஞ்சிடும். நான் எப்பயுமே அடகு வைக்க போகிறேன் அப்படின்னா என் ஹஸ்பண்ட்டை கேட்பேன், இந்த மாதிரி நான் அடகு வச்சுட்டு நகை எடுக்கலான்னு இருக்கேன், நகை ரேட்டு குறைஞ்சிருக்கு, என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்பேன். ஸோ நான் சொல்லிடுவேன், என்னால் முடிஞ்ச எஃபர்ட், நான் என்னால் முடியுதோ முடியலையோ, ஆனால் நான் சொல்கிற வார்த்தை அவங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்லிடுவேன். என்னால் முடியுதோ முடியலையோ நான் கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சப்போர்ட் பண்ணி அந்த நகையை திருப்பறதுக்கு நானும் வந்துட்டு ஹெல்ப் பண்ணுறேன், நீங்களும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த டைம் யூஸ் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். நான் உண்மையிலேயே தெளிவாக சொல்கிறேன், நான் அவ்வளோ கால்குலேஷன்ஸ் போட்டுலாம் என் ஹஸ்பண்ட்டை காட்டுவேன். இது யார் பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியலை. நான் 6800 இருக்கும்போது எடுத்தால் எவ்வளோ வரும், 6400 இருக்கும்போது எடுத்தால் எவ்வளோ வரும் அப்படிங்கிற கால்குலேஷன்ஸ்லாம் போட்டு அவர்கிட்ட காட்டுவேன். பாருங்கள், இந்த இதுக்கு இவ்வளோ அமௌண்ட் வருது, இந்த இதுக்கு இவ்வளோ அமௌண்ட் வருது, இவ்வளோ லாபமாக நம்ம எடுத்துக்க முடியும் அப்படிங்கிற மாதிரிலாம் நான் அவங்கக்கிட்ட சொல்லுவேன். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லாராலையும் சொல்ல முடியாது. பட் வந்து நீங்கள் உங்கள் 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 ஸ்பீச் ஆஃப் வே இருக்கும்ல, அந்த ஸ்டைலில் நீங்கள் சொல்லி அவங்களுக்கு புரிய வைங்க. இந்த மாதிரி இந்த டயத்தில் அடகு வச்சு எடுக்கலாம், அவ்வளோ கோல்டு ரேட் குறைஞ்சிருக்கு, இந்த வாய்ப்பை விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்கும், நம்ம நகையை அடகு வச்சுட்டு எடுக்கலாம், வீட்டில் சும்மா தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அவங்களுக்கு வந்துட்டு ஒரு ஃபீட்பேக், ஒரு விஷயம் நீங்கள் சொல்லும்போது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நானே என் வீட்டில் வந்து சொல்லுவேன், இந்த மாதிரி இருக்குது வைக்கலாமா என்னன்னு சொல்லிட்டு. உண்மையிலேயே அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனாக சொல்லுவாங்க, ஏன்பா நீ வையி வேணா பார்த்து நம்ம திருப்பிக்கலாம் சொல்லுவாங்க. இல்லைனா இல்லை சீதா முடியவே முடியாது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிடுவாங்க. ஸோ அந்த டயத்தில் நான் வீம்பும் பிடிச்சது கிடையாது. ஓகே, ஏன்னா எப்பயுமே வையின்னு சொல்கிறவங்க அந்த டைம் வேண்டான்னு சொல்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அதிகமாக கடன் இருக்குது. ஸோ அதை சமாளிக்கணும், இதை சமாளிக்க முடியாது அப்படிங்கிறதுனால தான். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா வீட்டோட ஒப்பீனியன் கண்டிப்பாக வேணும். ஏன் சொல்கிறேன் இந்த விஷயத்துக்கு நான் இவ்வளோ சொல்கிறேன்னா, இப்போ நம்ம வந்து ஒரு வீடு வாங்க போகிறோம், அதுக்கு கொண்டு போய் நகையை அடகு வைக்கிறோம் அப்படின்னா ஒரு சொத்துக்காக நம்ம பண்ணுறோம். இன்னொரு நகை வாங்க போகிறோம் அப்படிங்கிறதுல நம்ம போய் அடகு வைக்கிறோம்னா அது என்னன்னா இருக்கிற நகையை அடகு வச்சுட்டு இன்னொரு நகையை எடுக்க போகிறோம். ஸோ நான் சொன்ன மாதிரி 2 சவரன் அடகு வச்சா ஒரு சவரன் தான் எடுக்க முடியும். ஸோ இந்த ஒரு சவரனை எடுக்கிறதுக்காக 2 சவரனை இழக்க முடியாது. ஸோ இதுங்கிறது வேற வழி இல்லை, நம்ம ஒரு சொத்து வாங்குறதுக்காக நம்ம வீடுங்கிறதுனால வைக்கிறோம், அது வந்து கம்பல்சரி, அதுக்கு ஹஸ்பண்ட் சப்போர்ட் பண்ணுவாங்க. இது வந்து இருக்கிறத காப்பாற்றிக்கிட்டாலே போதும், ஏன்பா இருக்கிற கடனோட இதை சேர்த்து வைக்கிற அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை வந்துச்சுன்னா அந்த டைம் வைக்காதீங்க அப்படிங்கிறதுக்கு தான் நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன். ஸோ அவங்க வந்துட்டு பரவாயில்ல நீ வை, கோல்டு ரேட் குறைஞ்சிருக்கு எனக்கு புரியுது, கொஞ்சம் கொஞ்சமாக அசல் கட்டி நம்ம திருப்பிக்கலாம் அப்படின்னு சொன்னால் வைங்க.
இல்லைன்னா தயவு செய்து வைக்காதீங்க. அதையும் மீறி வீம்பு பிடிச்சி சண்டை போட்டு அப்படியெல்லாம் நீங்கள் வச்சீங்கன்னா அவங்களுக்கும் இந்த நகையை திருப்பவும் இஷ்டம் இருக்காது, எடுத்த நகையும் வீணாக போயிடும். ஸோ எடுத்த நகையும் பார்த்தீங்கன்னா 1 பவுன் தான். ஸோ 2 பவுன் பெருசாக 1 பவுன் பெருசாக 2 பவுன் தான் பெருசு. அப்போ அதையும் இழந்துடுவோம். அதுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன். நிறைய பேர் வந்துட்டு கீழே வந்துட்டு இந்த மாதிரி ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணி நகையெல்லாம் ஏலம் போயிடும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறீங்க. கண்டிப்பாக ஏலம் போயிடும். ஏன்னா அவ்வளோ எஃபர்ட் போடணும் இதில். இது வந்து நம்ம பொருளுங்கிற அசால்ட்டுனாலே நிறைய பேர் விட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரி செயல்கள்லாம் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா ரெண்டையுமே நீங்கள் காப்பாற்றிக்க முடியும். அப்போ நீங்கள் வந்து ரொம்பவே கஷ்டப்படணும். உங்கள் வீட்டில் கொடுக்குற காசை அதிகமாக சேர்த்து வைக்கணும். ஸோ நான் சொன்னேன்ல, என்னால் முடியுதோ முடியலையோ ஆனால் நான் சப்போர்ட் பண்ணுவேன்னு என் ஹஸ்பண்டை சொன்னேன்னு சொன்னேன்ல. ஸோ அது நான் என்ன மாதிரி பண்ணுவேன்னா, எனக்கு கிடைக்கிற அமௌண்ட்டுகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நான் வந்து ஆன்லைன்லேயே பேமெண்ட் பண்ணுவேன். என்னோட அக்கௌண்ட்டில் தான் நான் அடகு வைப்பேன். ஸோ நான் ஆன்லைன்லேயே பேமெண்ட் பண்ணுவேன். ஆன்லைனில் வந்துட்டு ஒரு 1000 ரூபாய் போடுறது, 500 ரூபாய் போடுறது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பண்ணுவேன். அப்படி பண்ணும்போது அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்தில் ஒரு 4000, 5000, 6000, 7000 அப்படி வந்துட்டு பார்த்தீங்கன்னா அசலில் சேர்ந்துருக்கும். ஸோ அப்போ நான் எடுத்து காட்டுவேன், பாருங்க நான் சேர்த்துருக்கேன், நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது ஓகே பரவாயில்ல, இவளும் எஃபர்ட் போட்டிருக்கா, நம்மளும் போடலாம் அப்படின்றதுனால அவங்களும் கொஞ்சம் அமௌண்ட் கொடுத்து சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி நம்மளும் பண்ணணும், ட்ரை பண்ணணும். இதை வந்து சும்மா வந்துட்டு அப்படியாக்கா சரிக்கா நீங்கள் சொல்கிற மெத்தட்லாம் நல்லா இருக்கு நான் ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு காதில் வாங்கிட்டு விட்டுறக்கூடாது. அதை செயல்படுத்தி காட்டணும். நம்ம எப்பயுமே ஒரு விஷயத்த செயலில் செஞ்சு காட்டினா தான் நம்ம மேலே நம்பிக்கையே வரும். இல்லை வாயிலேயே பேசிட்டு போனோம்னா கண்டிப்பாக நம்பிக்கை வராது. அதுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அசல் அந்த லோன் அமௌண்ட்டில் நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அசல் கட்டுறது, அந்த விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக நகையை திருப்பவே முடியாது, ரொம்ப ரொம்ப கஷ்டமாக போயிடும். ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா அசலை நீங்கள் கட்டுங்க. வட்டிங்கிறத அந்த 1 இயர் எண்டில் தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயம்தான் வட்டி. நமக்கு வந்து மாதம் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேட் வச்சுக்கோங்க, இல்லை ஒரு அமௌண்ட் வச்சுக்கோங்க, இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு கமிட்மெண்ட் வச்சு அசலை கட்டிடுங்க. ஸோ இந்த அசலுங்கிறது கண்டிப்பாக கட்டணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இஎம்ஐ ஆப்ஷன்ஸ் வந்து இருக்குது. ஸோ இந்த இஎம்ஐ ஆப்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் வந்துட்டு லோன் 1 லட்சம் எடுத்திருக்கீங்கன்னா அந்த பேங்க்ல போயிட்டு இந்த அக்கௌண்ட்லேருந்து ஆட்டோமேட்டிக்காக மாதம் மாதம் நீங்கள் ஒரு 2000 ரூபாய் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு எழுதி கொடுத்துட்டு வந்துட்டோம்னா நம்ம அக்கௌண்ட்ல வந்துட்டு மாதம் மாதம் 2000 ரூபாய் வந்துட்டு அவங்க வந்துட்டு எடுத்து நம்மளோட லோனில் வந்துட்டு கழிச்சிட்டே வந்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்கு. அதை நீங்கள் பேங்க்ல போயிட்டு எழுதி கொடுத்து பண்ணணும். ஸோ இதெல்லாம் பண்ணோம்னா சூப்பராக நகையை திருப்பிடலாம். நம்ம நகையை திருப்புறதுக்கு செம்ம ஐடியா இந்த இஎம்ஐ ஆப்ஷன்ஸு. ஸோ எனக்கு ரொம்பவே பிடிக்கும். இதை நான் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன் ஒரு டைம், அப்புறம் விட்டுட்டேன். ஸோ திரும்பவும் போயிட்டு நான் லெட்டர் எழுதி கொடுத்து ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். நான் ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக இந்த மெத்தட் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன்.
ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் பேமெண்ட்டு. நான் சொன்னேன்ல, ஆன்லைன் பேமெண்ட்டுன்றது அதாவது நம்ம எந்த பேங்க்ல வைக்கிறோமோ அந்த பேங்க்குக்கு வந்து ஒரு ஆப் இருக்கும். அந்த ஆப்பில் வந்துட்டு நம்மளோட கோல்டு லோனோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துடும், அப்டேட் எல்லாமே வந்துடும், வட்டி முதற்கொண்டு வந்துடும். ஸோ அந்த ஆப்பை வந்துட்டு நம்ம வந்துட்டு எப்படி வந்து அப்லோட் பண்ணிக்கணும், அப்டேட் பண்ணிக்கணுன்றத பேங்க்ல கேட்டு தெரிஞ்சுட்டு ஃபுல் டீட்டெயிலாக தெரிஞ்சுட்டு வந்துட்டு அது முறை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வந்து பேமெண்ட் பண்ணுறதை பழகிக்கோங்க. ஸோ இது வந்து நீங்கள் சொல்லுங்கக்கா, இதெல்லாம் கேட்காதீங்க. ஒவ்வொரு பேங்குக்கும் ஒவ்வொரு மாதிரி மெத்தட்ஸ் இருக்கு. ஸோ அதனால வந்துட்டு நீங்கள் பேங்க்குக்கு போங்க, அங்கே உள்ள அப்ரைசர்கிட்ட கேளுங்க, இல்லை மேனேஜர்கிட்ட கேளுங்க, அங்கே உள்ள ஸ்டாஃப் யார்ட்டையாச்சும் கேட்டு இதில் ஆன்லைனில் நான் பேமெண்ட் பண்ணணும் எப்படி என்னன்றதை எனக்கு சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொன்னால் தாராளமாக சொல்லிக் கொடுப்பாங்க. ஸோ அந்த மெத்தடை மட்டும் நீங்கள் தெளிவாக புரிஞ்சுட்டு 1க்கு 2 டைம் கூட கேட்டு புரிஞ்சுட்டு வந்துட்டு அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிட்டு நீங்கள் ஆன்லைனில் பேமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அசல் குறையணும்னா கண்டிப்பாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா வட்டியும் குறையும். ஸோ அசல் குறைய குறைய வட்டி குறையும். ஸோ அதனால நீங்கள் வந்துட்டு இந்த வட்டி கட்டணுமா வட்டி கட்டணும் வட்டி கட்டுறதையே நீங்கள் மைண்டில் விட்டுருங்க. அசலை கட்டிட்டே வாங்க, ஆட்டோமேட்டிக்காக வட்டி குறையும். ஸோ அந்த வருஷம் எண்டில் எவ்வளோ வட்டி வந்திருக்கோ அந்த வட்டியை மட்டும் கட்டிட்டு நகையை திருப்பி வச்சிருங்க. ஸோ அப்படி திருப்பும் போது 1 லட்சத்துக்கு இருக்கிற நகையை நீங்கள் 20,000 கட்டியிருக்கீங்க அசல்னா 80,000 உங்களுக்கு குறைஞ்சிருக்கும். ஸோ 80,000க்கான வட்டி மட்டும்தான் போடுவாங்க. ஸோ 1 லட்சத்துக்கான வட்டி வந்துட்டு ஒரு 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 1000 ரூபாய் 2000 ரூபாய் வருதுன்னா 80,000 ரூபாய்க்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 800 ரூபாய் அந்த மாதிரி தான் வரும். ஸோ அதனால அந்த வித்தியாசம் இருக்குது. அதனால தான் அசல் கட்டுங்க அசல் கட்டுங்கன்னு சொல்கிறேன். இந்த வட்டிங்கிறத வந்து நீங்கள் விட்டுருங்க, அசலை ஃபர்ஸ்ட் கட்டுங்க அப்படிங்கிறது. ஸோ புதிய நகையும் வரும், பழைய நகையும் வரும். இந்த அடகு வச்சுட்டு அடகு எடுக்கிறது வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு நெகட்டிவாகவும் பேசுகிறாங்க, பாசிட்டிவாகவும் பேசுகிறாங்க. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் எங்கள் பாட்டி காலத்துலேருந்துலாம் நாங்கள் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரிலாம் கமெண்ட் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் உண்மைதான். என் அம்மா இதை ஃபாலோ பண்ணுறதுனால தான் நான் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுறேன். இது வந்துட்டு அதை கரெக்டாக ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணி நம்ம பண்ணணும். நான் சொன்ன மாதிரி அசல் கட்டி அந்த நகையும் திருப்பிடணும், இந்த நகையும் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இப்போ 2 பவுனை வச்சுட்டு 3 பவுன், 2 பவுன் அடகு வச்சுட்டு 1 பவுன் எடுக்கிறதுனால 3 பவுன் ஆயிடுது. 3 3.25 பவுன் கிட்ட ஆயிடுது. 5 பவுனை வச்சுட்டு நம்ம இங்கிட்டு ஒரு 3 பவுன் எடுத்தோம்னா 8 பவுன் ஆயிடுது. ஸோ ஒரு 10 பவுன் அடகு வச்சுட்டு இங்கிட்டு ஒரு நம்ம 5 பவுன் எடுத்துட்டோம்னா 15 பவுன் ஆயிடுது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரே வருஷத்துல சரி சரி சரின்னு சேர்க்கறதுங்கிறது கஷ்டம். பட் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி பண்ணும்போது ரொம்பவே ஈஸி. அதே போல் அந்த நகையை திருப்புறதுக்கும் நம்ம எஃபர்ட் போடணும். அதுதான் ரொம்ப பெரிய விஷயம். அந்த 10 பவுன்லாம் அடகு வச்சுட்டு 5 பவுன் எடுக்கணும்னு சொல்றேன் பார்த்தீங்களா. அந்த 10 பவுன் அடகு வைக்கிறன்றப்ப பெரிய அமௌண்ட்டுக்கு தான் நம்ம அடகு வைப்போம். அப்போ அதெல்லாம் எப்படி திருப்புறதுன்னு கேட்டிங்கன்னா அதுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப ரிஸ்க் எடுத்து ரொம்ப ரொம்ப பிளான் பண்ணிக்கணும். நமக்கு வர்றது வருமானம் எவ்வளோ, இந்த வருமானத்தில் எப்படி நம்ம இதை திருப்ப முடியுமா, என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு தான் நீங்கள் செய்யவே செய்யணும். அதனால நான் வந்து என்ன சொல்றேன்னா 10 பவுன் என் கையில இருக்கு, நான் அடகு வைக்கணுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பண்ணவே கூடாது. ஸோ உங்க வருமானம் எவ்வளோ, அந்த வருமானம் வந்துட்டு நமக்கு வந்து கரெக்டாக இந்த இதில் கொஞ்சம் அசல் கட்ட முடியுமா, அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கு தக்கன பொருள் வச்சுக்கணும். இப்போ வந்துட்டு ஒரு 30-40,000 சம்பாதிக்கிறேன், எனக்கு வந்துட்டு ஒரு 5,000 ரூபா 10,000 மிச்சமாகும் அப்படின்னா நீங்கள் ஒரு 5 சவரன் இல்லை 3 சவரன் 2 சவரன் அந்த மாதிரி வேணா அடகு வச்சுக்கலாம். 10 சவரன்றப்ப கண்டிப்பாக வந்துட்டு அவ்வளோ பெரிய அமௌண்ட்டை வந்துட்டு நம்ம நகையை திருப்ப முடியாது. அதே மாதிரி 1 இயர்லேயும் நகையை திருப்ப முடியாது. ஒரு 2 இயர்ஸ் 3 இயர்ஸ்லேயாச்சும் கொஞ்சம் கொஞ்சமாக அசல் கட்டியாச்சும் நகையை திருப்ப முடியும். ஸோ அந்த 2 வருஷம் ஆகுமே, அதனால வட்டி நமக்கு லாஸ் ஆகுமேனா அந்த அளவுலாம் உங்களுக்கு லாஸ் வந்து பேங்க்ல ஆகவே ஆகாது. ஸோ எல்லாருமே வந்துட்டு பேங்க்ல அடகு வச்சு வட்டி கட்டுறோம் அப்படின்னா நீங்கள் அதை கால்குலேஷன்ஸ் பண்ணுறத விட இங்கே கோல்டு ரேட்டு அதை விட பீக்கில் போயிட்டு இருக்கும். ஸோ இந்த நகையெல்லாம் இந்த மாதிரிலாம் நம்ம எடுக்கவும் முடியாது. டப்பு டப்புன்னு 3 சவரன் 2 சவரன் அப்படிலாம் எடுக்க முடியாது. நகை சீட்டு போட்டாலுமே 2 சவரன் தான் எடுக்க முடியும். 10,000 ரூபா நகை சீட்டு போட்டாலே இப்போ 2 சவரன் எடுக்க முடியுமா என்னன்னு தெரியல. அந்த அளவுக்கு கோல்டு ரேட் போயிட்டு இருந்துச்சு. ஸோ அதனால சொல்றேன், இந்த மெத்தட்லாம் ஃபாலோ பண்ணால் சீக்கிரம் அதிகமாக நகையை சேர்த்துக்க முடியும். நகையை வந்து திருப்புறதுக்கான வழிகளையும் யோசிச்சுட்டு செயல்படுத்துங்க. ஸோ நான் வந்து கண்டிப்பாக நகை ரேட்டு குறையும் போது இந்த மெத்தடை தாங்க ஃபாலோ பண்ணுவேன். எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். நான் எந்தெந்த டைமில் நகையை அடகு வைப்பேன்னு பார்த்தீங்கன்னா, நகை சீட்டு போட்டிருக்கேன் அப்படின்னா எனக்கு வந்து நகை பெருசாக எடுக்கணும், இந்த டிசைன் பார்த்துட்டேன், அதுக்காக வீட்டில் என்கிட்ட நகை ஏதாச்சும் இருக்குது, என்னால் திருப்ப முடியும் அப்படிங்கிற பிளான்லாம் எனக்கு கரெக்டாக வந்துட்டு ஒர்க் அவுட் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன். டப்புன்னு போய் நகையை அடகு வச்சுடுவேன். நகையை அடகு வச்சுட்டு ப்ளஸ் நகை சீட்டு போட்டிருக்கிறது ப்ளஸ் வந்துட்டு நகையை அடகு வச்சிருக்க அமௌண்ட் எல்லாத்தையும் சேர்த்து பெரிய நகையாக எடுத்துகிட்டு வந்துடுவேன். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நகை ரேட்டு குறையும் போதுமே நான் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு செயின் ஒன்று எடுத்தேன், டாலர் வச்சு. அதை வந்து நான் காட்டுறேன் உங்களுக்கு. 6.5 பவுன் என்னோட ஒரு நகையை கொண்டு போய் கேரளா மாடல் மாலையை கொண்டு போய் அடகு வச்சுட்டு தான் அந்த நான் பெரிய நகையை எடுத்தேன். ஸோ ஏன்னா அப்போ வந்து நகை ரேட் ரொம்பவே குறைஞ்சிருந்துச்சு, சட்டுன்னு குறைஞ்சிருந்துச்சு. இந்த இப்போ குறைஞ்சி பார்த்தீங்களா, அந்த மாதிரி குறைஞ்சனால உடனே எடுக்கணுன்றதுக்காக கொண்டு போய் அதை அடகு வச்சுட்டு இதை எடுத்தேன். ஸோ அந்த மாதிரி நான் ஃபாலோ பண்ணி எடுத்திருக்கேன். நீங்களும் அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுறீங்கன்னா நான் மேலே சொன்ன மாதிரி திருப்புறதுக்கும் வழிகளை ஏற்படுத்திக்கணும். ஸோ கடனை வந்துட்டு அடைக்கிறதுக்கு, இந்த நகைக்கடன் அடைக்கிறதுக்கு மெயினாக வந்து பெரிய அமௌண்ட்டாக வேணும்னா இந்த ஏலச்சீட்டு குலுக்குச்சீட்டு அந்த மாதிரி விஷயத்தில் நீங்கள் கமிட்மெண்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா அது வந்துட்டு அடுத்தவங்ககிட்ட கொடுக்குற காசு அப்படிங்கிறதுனால நம்ம மாதம் மாதம் கட்டி அந்த ஏலச்சீட்டு குலுக்குச்சீட்டில் வந்துட்டு நம்ம அமௌண்ட்டை வந்து கட்டி ஒரு பெரிய அமௌண்ட்டை நமக்கு கிடைக்கும். அதை வச்சு நகைக்கடனை அடைச்சிக்கலாம். இந்த மாதிரி மாதம் மாதம் அசல் கட்டுறதுங்கிறது நம்ம நகை அப்படிங்கிற ஒரு அசால்ட்டு நாளத்தில் நிறைய பேர் வந்துட்டு கட்ட மாட்டாங்க. அதுக்காக இந்த டிப்ஸ் நான் சொல்கிறேன். ஏலச்சீட்டு குலுக்குச்சீட்டில் கமிட் ஆகிக்கோங்க. ஒரு அமௌண்ட்டை கட்டிகிட்டே வாங்க. நகை சீட்டு அந்த குலுக்குச்சீட்டோ என்ன எதோ விழுந்துருச்சுன்னா டப்புனு எடுத்து அதை கட்டிட்டு நகையை திருப்பிடுங்க. ஸோ அந்த இதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஸோ இவ்வளோ விஷயங்கள் வந்துட்டு நான் ஃபாலோ பண்ணுற மெத்தட். இந்த விஷயத்தில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்சளவு ரிப்ளை பண்ணுறேன். முடியாத கமெண்ட்டுக்கு வந்துட்டு நான் வீடியோவாகவே எடுத்து போடுறேன். Thank you so much. Bye.